ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இனி நீங்கள் வந்து டயட் இருக்க வேண்டாம், எந்த ஒரு எக்ஸசைஸும் பண்ண வேண்டாம். ஜஸ்ட் நம்ம ரெகுலராக அந்த ஜூஸ் மட்டும் எடுத்துக்கிட்டால் போதும், நல்லாவே ஒரு ரிசல்ட் கொடுக்கும். அதுக்கு நான் ஒரு பூசணிக்காய், வெள்ளை பூசணிக்காய் எடுத்திருக்கேன். அது வந்து நல்லா அந்த ஸ்கின் மட்டும் நல்லா ரிமூவ் பண்ணிக்கலாம். ரிமூவ் பண்ணி எடுத்துட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். அந்த சீடு எல்லாமே சேர்த்துக்கலாம். ஏன்னா நமக்கு வந்து அந்த பம்கின் சீடில் வந்து நான் ரொம் நிறையா ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ அந்த சீடையும் சேர்த்து நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் போடுற ஜூஸ் வந்து ரெண்டு பேர்த்துக்குரியது. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம அதை ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். அப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற வெள்ளரிக்காய் அதையும் சேர்த்துக்கலாம். நம்ம ஸ்கின்னோடையே எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி லைட்டாக அதை அரைச்சி எடுக்கலாம். லைட்டாக பிளெண்ட் பண்ணால் போதும். ஸோ இப்போ வந்து ஒரு துண்டு இஞ்சி, ஒரு கை அளவுக்கு புதினா, ஒரு கொத்து மல்லி, அந்த தண்டோடையே சேர்த்து போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகு, அப்புறம் ஒரு லெமன் அதையும் சேர்த்துக்கிட்டு இப்போ இதுக்கு ஒரு ஆஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிளெண்ட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ அதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி கோல்டு இருந்தாலோ சைனஸ் ப்ராப்ளம் இருந்தாலோ இந்த ஜூஸ் எடுத்துக்காதீங்க. ரொம்ப சிம்பிள் தான். இது வந்து நம்ம காலையில் ஒரு எம்டி ஸ்டொமக்கில் குடிக்கும்போது ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட கொலஸ்ட்ரால் எல்லாமே கரைச்சிடும். நம்ம நார்மலாகவே மல்லி புதினாலாம் வந்து ஜஸ்ட்டு ஒரு ஃபுட் ஐட்டத்தெலாம் சேர்த்துக்குவோம், அதிகமாக எடுத்துக்க முடியாது. இந்த மாதிரி காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கும்போது நம்ம பிளட்டும் ப்யூரிஃபை ஆகும். அதே மாதிரி நம்ம உடம்புல இருக்கிற கொலஸ்ட்ரால் எல்லாமே குறையும், அடி வயிறும் குறையும். ஸோ நல்லாவே எஃபெக்டிவாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு தேர்ட்டி டேஸ் குடிச்சு பார்த்தாலே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.